திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று முப்பத்து நான்கு. கூடல் காண்டம். கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் பன்றிக்குட்டிகளை மந்திரிகளாக்கிய படலத்திற்கு அடுத்தபடியாக நாற்பத்து ஏழாவது படலமாக கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இருபத்து மூன்று திருப்பாடல்களினால் இப்படலத்தை விளக்கி அருளியிருக்கின்றார். இசைப்பாடலுக்கு உருகி பாணபத்திரருக்கு பலகை தந்தருளிய ஸ்ரீகண்டராகிய சோமசுந்தர கடவுள் பன்றிக்குட்டிகளின் வடிவாகிய வெற்றி வாய்ந்த பன்னிரண்டு வீரர்களுக்கும் பாண்டிய நாட்டினை தாங்கும் மந்திர கிழமையாகிய மந்திரி தொழில் கொடுத்தருளிய திருவிளையாடலை கூறினோம். இனி சோமசுந்தர கடவுளின் திருவருளினாலே ஒரு கரிக்குருவியானது உபதேச மொழி கேள்வியுற்று அவரது திருவருளை அடைந்த திருவிளையாடலை கூறுவாம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலத்தை கூறி அருளத் தொடங்குகின்றார். ராஜராஜ பாண்டியன் தேவர்களுக்கு அரசனாகிய இந்திரபதத்தை அடைந்த பிறகு அவனது புத்திரனாகிய சுகுண பாண்டியன் என்பவர் ஆட்சி செய்து வருகின்றார். சுகுணன் என்றால் நல்ல குணங்கள் அமைந்தவர் என்று பொருள். பெரிய வள்ளல் தன்மை வாய்ந்தவர், ஆண் சிங்கத்தை போன்றவர், பகைவர்களோடு ஏற்படும் போரிலே வெற்றியைச் சூடுபவர். கடல் சூழ்ந்த இந்த நில உலகத்திற்கு நலிவினை விலக்கி செங்கோலை செலுத்தி குளிர்ந்த வெண்வட்டக் குடையால் நிழல் செய்து வருகின்றார் சுகுணபாண்டியர். சுகுணபாண்டியனார் ஆட்சி செய்து வரும் வேளையிலே மதுரையம்பதியில் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் நிகழ்த்திய அற்புத திருவிளையாடல் ஒரு எளிய கரிக்குருவிக்கு உபதேசம் செய்தருளிய திருவிளையாடல். முற்பிறப்பிலே ஒருவர் பெரும்பாலும் தர்ம சிந்தனையோடு தர்மத்தையே செய்து வாழ்ந்து வந்தார். அப்படி அவர் அந்த பிறவியில் பெரும்பாலும் தர்மத்தையே செய்து வருகின்றார். இருந்தாலும் சிறுபான்மை பாவத்தை செய்து விடுகின்றார். சிறிதளவு பாவத்தை செய்து விடுகின்றார். அந்த பாவ வலிமையின் காரணமாக மறுபிறவியிலே அவர் ஒரு குருவியாக, கரிக்குருவியாக பிறக்கின்றார். கரிக்குருவி என்பது மிகச் சிறிய மிக எளிமையான குருவி, எந்த ஒரு பலமும் இல்லாத பலகீனமான ஒரு குருவி. அந்த பிறவியை அடைகின்றார். அப்படி கரிக்குருவியாக பிறந்ததனால் வலிமை மிக்க காகம் முதலான பறவைகள் இந்த கரிக்குருவிக்கு இடையூறு செய்கின்றன, துன்பம் ஏற்படுத்துகின்றன. அதனால் இந்த கரிக்குருவி மிகவும் வருத்தப்படுகின்றது. இது அவர் முற்பிறப்பிலே செய்த அந்த சிறிய பாவத்தினுடைய விளைவு.
பாம்பு சிறியதாக இருந்தாலும் அதிலே இருக்கின்ற விஷம் உயிருக்கு கடும் துன்பத்தை தருவது போல, பெரும்பான்மை தர்மம் செய்து சிறிதளவு பாவம் செய்தாலும் அந்த பாவத்தின் விளைவு இப்பிறப்பிலே கரிக்குருவியாக பிறந்து வலிமை மிக்க பறவைகளினால் துன்பப்படுகின்றது. எல்லா பறவைகளுக்கும் எளிய பறவையாய் இருப்பதனாலே மற்றைய பறவைகளெல்லாம் இந்த எளிய கரிக்குருவியின் தலையிலே தாக்கி அதனால் உதிரம் சொரியும் தலையை உடையதாகி இந்த கரிக்குருவி துன்பப்படுகின்றது. எனவே இந்த பறவைகளெல்லாம் நம்மை துன்பப்படுத்துகின்றதே என்று பயந்த இந்த கரிக்குருவி இந்த நகர்ப்புறத்திலிருந்து பறந்து போய் ஒரு பெரிய காட்டிற்கு உள்ளே சென்று விடுகின்றது. அந்த பெரிய காட்டிற்கு செல்லும் வழியிலே சிறிது தூரம் பறக்கும். பின்னர் பறப்பதற்கு வலிமை இல்லாமல் இடையிலே நிற்கும், மறுபடியும் பறக்கும். இப்படி சிறிது சிறிதாக பறந்து ஒரு பெரிய காட்டிற்கு உள்ளே சென்று அங்கே ஒரு மாமரத்தின் மேலே அமர்ந்து கொண்டது. அந்த மாமரம் தேனைச் சொரிந்து சிந்தும்படி மலர்கள் கவிழ்ந்த பூங்கொத்துக்களை உடைய மாமரம். அந்த மாமரத்தின் மேலே அமர்ந்து பெருமூச்சு விட்டுக்கொண்டு மிகவும் களைப்படைந்து இனி எந்த பறவை வந்து தாக்குமோ என்று பயந்து கொண்டு மாமரத்திலே அமர்ந்திருக்கின்றது. அப்போது ஒரு சிவன் அடியார் அந்த பாதையின் வழியே பயணம் செய்கின்றார். சிவபெருமானின் திருநீறு திரு ஆலவாயான் திருநீரே என்று ஸ்ரீ திருஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளியபடி பாண்டியனின் வெப்பு நோயை ஒழித்து அவரது கூனபாண்டியன் என்ற பெயரை போக்கி நின்ற சீர் நெடுமாற பாண்டியன் என்று பெயர் சூட்டி திருவாய் மலர்ந்தருளிய அந்த திருநீற்று பதிகத்தால் புகழப்பட்ட திரு ஆலவாயான் திருநீற்றினை இந்த சிவனடியார் தம்முடைய திருமேனியிலே பூசியவராக, ருத்ராட்ச கண்டிகையாகிய மாலையை அணிந்தவராக, அகமும் புறமும் தூய்மை உடையவராக, கையிலே ஒரு குடையை ஏந்தி கொண்டு புண்ணிய வடிவமாகிய தீர்த்த யாத்திரை செல்லுகின்ற நியதியை உடையவர் இந்த சிவனடியார். அந்த சிவனடியார் தீர்த்த யாத்திரை செல்லும் வழியே இந்த மாமரத்தைக் கண்டு இந்த மாமரத்தின் நிழலிலே அமர்ந்தார். இதே மாமரத்தின் உச்சியில்தான் இந்த எளிமையான கரிக்குருவி இருக்கின்றது. அதே மாமர நிழலிலே மேலும் சிலர் களைப்பாரிக் கொண்டு இருக்கின்றார்கள். அங்கு வந்து சேர்ந்த இந்த உத்தம சிவனடியார் அந்த மாமரத்தின் கீழே இருந்த மற்றவர்களை பார்த்து கூறுகின்றார். மதுரையம்பதியின் பெருமையை கூறுகின்றார் இந்த சிவனடியார். அந்த சிவனடியார் உபதேசிக்கின்றார் மற்றவர்களுக்கு.
மெய்யன்பர்களே, எல்லோருக்கும் முக்தி பயனை கொடுக்கும் ஸ்தலமும் தீர்த்தமும் மூர்த்தியும் ஆகிய தன்மைகளிலே சிறந்த ஸ்தலம் கேட்பவர்களுக்கு அன்பு பயக்கும் தமிழ் வழங்கும் மதுரை, அது சிறந்த ஸ்தலம். அம்மதுரையம்பதியிலே இருக்கின்ற பொற்றாமரை தீர்த்தம் அது சிறந்த தீர்த்தம். அத்திருக்கோயிலிலே எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தர கடவுள் அவரே சிறந்த மூர்த்தி என்று பெரியோர்கள் கூறுவார்கள். எனவே ஒரே ஸ்தானத்தில் ஸ்தல மேன்மையும் தீர்த்த மேன்மையும் மூர்த்தி மேன்மையுமாகிய இம்மூன்று மேன்மையும் இருப்பதாக இருக்கக்கூடிய தலம் மதுரையம்பதி அன்றி இந்த நில உலகத்திலே வேறு இல்லை. மற்றைய ஸ்தலங்கள் ஏதேனும் ஒன்றிலே சிறப்புமிக்கதாக இருக்கும். மதுரையம்பதியோ இந்த மூன்றிலும் சிறப்புடையதாக, எப்போதும் திருவிழா சிறப்புடையதாக மதுரை என்ற வளமிக்க திருநகர் இருக்கின்றது என்றால் இதுபோல சிறந்த வேறொரு தலம் எது இருக்கின்றது என்று கூறுகின்றார். மதுரையம்பதியில் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு எளியவராகி உள்ளங்கையிலே ஏந்திய நெல்லிக்கனியைப் போல அன்பர்கள் கேட்கின்ற எல்லா வரங்களையும் இப்பிறப்பிலேயே உடனே தந்தருளுவார். மற்றைய தலங்களில் இருக்கின்ற மற்றைய தேவர்களெல்லாம் மறுமையிலோ அதற்கு அப்பாலோ கொடுக்கக்கூடிய வரங்களையெல்லாம் மதுரையம்பதி சோமசுந்தர பெருமான் உடனே தந்தருளுவார். மற்ற தேவர்களும் கூட சிவபெருமானின் ஆணையின் வழியேதான் செயல்படுவார்களே அன்றி அவர்களுக்கு சுதந்திரம் என்பது ஒருபோதும் கிடையாது. உள்ளங்கையில் ஏந்திய நெல்லிக்கனியானது அது தன்னுடைய வெளித்தோற்றத்தை நமக்கு உணர்த்துவதன்றி அதற்கு உள்ளே இருக்கின்ற அகவடிவையும் புலப்படுத்தி நிற்கும். அதுபோன்று வேண்டிய வரங்களை இப்பிறப்பிலேயே தந்தருளுவதால் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அவரே சகல ஜீவ தயாபரன் ஆவார் என்று அந்த உத்தம சிவனடியார் தன் அருகிலே இருந்தவர்களுக்கு உபதேசிக்கின்றார். இந்த உபதேசத்தை அதே மாமரத்தின் மேலே ஒரு கொம்பிலே ஒரு கிளையிலே அமர்ந்திருந்த கரிக்குருவியும் கேட்கின்றது. இந்த உபதேசத்தை கேட்ட அளவிலே கரிக்குருவி ஞானமடைகின்றது. அது எப்படிப்பட்ட ஞானம் என்றால், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற மூன்று காலங்களிலும் நிகழும் நிகழ்ச்சியை உணரும் ஞானம் பெற்றது அந்த கரிக்குருவி. எனவே தாம் முற்பிறப்பிலே எப்படிப்பட்ட புண்ணியங்களை செய்து வந்தோம் என்றும், சிறிதளவு பாவம் செய்ததனால் இப்படி எளிமையான பலகீனமான குருவியாக வந்து பிறந்ததையும் இன்னும் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கின்றது அந்த கரிக்குருவி. எனவே இந்த சிவனடியார் செய்த உபதேசத்தை கேட்டு இந்த கரிக்குருவியானது முடிவு செய்கின்றது, நம்முடைய இந்த பிறப்பினை ஒழிப்பதற்கு இந்த சிவனடியாராகிய முனிவர் இங்கு கூறியதே உறுதி பயப்பது என்று கருதி மதுரையம்பதிக்குச் செல்ல வேண்டும் என்று எழுந்தது.
எனவே பாண்டிய மன்னர் சுகுணபாண்டியர் ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த பாண்டிய நாட்டில் ஏதோ ஒரு நகரத்தில் வாழ்ந்து வந்த கரிக்குருவி தன்னை துன்புறுத்தும் பறவைகளுக்கு அஞ்சி பெரிய காட்டிற்கு வந்து மாமரத்தின் மேலே இருந்து மாமரத்தின் கீழே களைப்பாறுவதற்காக வந்து சேர்ந்த சிவனடியாரின் உபதேசத்தை கேட்டு இனி மாமதுரை திருத்தலத்திற்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தது. உடனே வண்டுகள் ஆராயும் மலர்களை உடைய அந்த காட்டிலிருந்து புறப்பட்டது. தங்கத் தகடுகள் வேய்ந்த மாடங்கள் நெருங்கிய மதுரையம்பதிக்குச் சென்றது. திரு ஆலவாய் திருக்கோயிலுக்குச் சென்றது. மலர்ந்த பொற்றாமரை மலர்களை உடைய புண்ணிய தீர்த்தமான பொற்றாமரை தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்தது. அங்கே எழுந்தருளியிருக்கின்ற எம்பிராட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்மை அங்கையர்கண் அம்மை ஆம்பல் மலர் போன்ற திருவாயினை உடைய அங்கையர்கண்ணியார், அந்த அங்கையர்கண்ணி பிராட்டியாரின் கணவராகிய சோமசுந்தர கடவுள் இருவரது திருக்கோயிலையும் பிரதட்சிணம் செய்தது. பிரதட்சிணம் செய்த அந்த எளிய குருவியானது இறைவனாரின் திருவடியை வணங்கியது. இறைவனாரது திருவடி அடியவர்களின் அன்பிலே கலந்த தாமரை மலர் போன்ற திருவடி. அத்திருவடியை உடைய சோமசுந்தர கடவுளை மனத்தினாலே அர்ச்சனை செய்தது. இது சிவாகமங்களிலே மானச பூஜை என்று போற்றப்படுவது. அந்த மானச பூஜையை இந்த குருவி செய்தது. இவ்வாறு மூன்று நாட்கள் கரிக்குருவியானது அனுதினமும் இதே நியமத்தில் அகப்பூஜை செய்து வருகின்றது. இந்த எளிய பலகீனமான இந்த குருவியின் நிலையை பார்த்து கருணை கொண்ட எமது பிராட்டியாராகிய அங்கையர்கண்ணி அம்மையார் தம் கணவராகிய ஸ்ரீ சோமசுந்தரேச பெருமானை பணிந்து எம்பெருமானின் திருச்சந்நிதியிலே நின்று விண்ணப்பிக்கின்றார். எம்பெருமாட்டி, ஐயனே, இந்த கரிக்குருவி செய்யும் செய்கையை பாருங்கள், இது ஏன் இவ்வாறு செய்கின்றது என்று கேட்கின்றாள் அம்மை. எம்பெருமானிடமிருந்து எப்போதும் பிரியாத சக்தியாகிய எம்பெருமாட்டி ஒன்றும் அறியாதது போல இவ்வாறு கேள்வி கேட்கின்றாள். எல்லாவற்றையும் அறிந்தும் அறியாதது போல கேள்வி கேட்கின்றார். குழந்தையின் நோயை தீர்ப்பதற்காக ஒரு தாய் மருந்தினை உண்பது போல ஆன்மாக்கள் உணர்ந்து வழிபட்டு மலச்சிமிழ்ப்பு ஒழித்து உய்வதற்காக எம்பெருமாட்டி எல்லாம் அறிந்தும் ஒன்றும் அறியாதவர் போல கேள்வி கேட்கின்றார் எம்பெருமானிடம். ஸ்ரீ சோமசுந்தர பெருமானும் இந்த கரிக்குருவியின் முற்பிறப்பிலே நிகழ்ந்த நிகழ்ச்சிகளின் அந்த செய்தியையும் இங்கு வந்த செய்தியையும் இவற்றையெல்லாம் முறைபட எம்பெருமாட்டிக்கு எடுத்து கூறி அருளுகின்றார். இமைத்தல் இல்லாத திரிநேத்திரங்களை உடைய சோமசுந்தர கடவுள் இந்த கரிக்குருவியின் மேல் கிருபாநோக்கம் வைத்தருளினார். தன்னையே பக்தி செய்து வழிபடுவதையே கடப்பாடாக கொண்ட அந்த கரிக்குருவியின் மேல் கிருபாநோக்கம் செய்தருளினார்.
எம்பெருமான் முன்பொரு முறை ஸ்ரீ மார்க்கண்டேயருக்காக நித்திய நிலைமையை தந்தாரே, தம்மை வழிபட்ட மார்க்கண்டேயருக்கு நித்தியத்துவத்தை தந்தருளினாரே, ஸ்ரீ மார்க்கண்டேயரை எதிர்த்து வந்த அந்த கொடிய யமனை உதைத்தருளிய உண்மை ஞானமாகிய மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஸ்ரீ மார்க்கண்டேயருக்கு உபதேசித்து அருளினாரே எம்பெருமான், அதே மிருத்யுஞ்சய மந்திரத்தை இந்த கரிக்குருவிக்கும் உபதேசம் செய்து அருளுகின்றார். மிருத்யுஞ்சயம் என்றால் மரணத்தை ஜெயிக்க வைக்கக்கூடிய மந்திரம் என்று பொருள். மிருத்யு என்பது யமனை குறிக்கும், யமனை ஜெயிக்கத்தக்க மந்திரம் இது என்று பொருள். சைவ சித்தாந்த பரிபாஷையிலே ஆணவ மலத்திற்கு மிருத்யு என்ற ஒரு பரியாய பெயர் இருக்கின்றது. எனவே மரணத்தை ஜெயிப்பது என்றால், மிருத்யுவை வெல்வது என்றால், அது நாம் எடுத்த இந்த பிறவியில் வருகின்ற இந்த மரணத்தை ஜெயிப்பது என்று மட்டும் பொருள் அல்ல. இனிமேல் பிறவி என்ற ஒன்றே இல்லாதபடி செய்கின்ற மந்திரம். அதனால் இனிமேல் பிறவி என்பது இல்லை, எனவே மரணமும் இல்லை என்று ஆக்கக்கூடிய அந்த நித்தியத்துவத்தை, அமிர்தத்தன்மையை, சிவமாம் தன்மையை தந்தருளுகின்ற மந்திரம் மிருத்யுஞ்சய மந்திரம். தன்னையே சரணம் என்று அடைக்கலமாக வந்த ஆன்ம வர்க்கங்களின் மூல மலத்தை அறுப்பதனால், மிருத்யுவை வெற்றி பெற வைப்பதனால் எம்பெருமானுக்கும் மிருத்யுஞ்சயர் என்ற திருநாமம். எனவே தனக்கு சமானமற்றவராகிய சிவபெருமான் மிருத்யுஞ்சய மந்திரத்தை கரிக்குருவிக்கு உபதேசம் செய்கின்றார். சிவபெருமான் உபதேசித்து அருளிய அந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை காதில் கேட்டவுடனேயே அந்த குருவியின் சிற்றறிவு நீங்கியது. அத்திரு மந்திரத்தினால் இனி வரக்கூடிய பிறவிகளெல்லாம் நீங்கியது அந்த கரிக்குருவியானது. இனி வரும் பிறவிகளெல்லாம் நீக்கப்பட்ட அந்த கரிக்குருவியானது அப்போதே கவலையெல்லாம் ஒழிந்து அப்பெருமானின் திருவடியை துதிக்கின்றது. பத்திமை நியமம் பூண்ட பறவை மேல் கருணை நாட்டம் வைத்து இமையாத முக்கண் மறை முதல் ஒரு சேய்க்கு அன்று நித்திய நிலைமை நல்கி நேர்ந்த வெங்கூற்றை காய்ந்த சத்திய ஞானம் மித்திஞ்சயத்தினை உபதேசித்தான் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்ற திருப்பாடல். சிவபரம்பொருள் குரு சந்தானம் விளங்க வேண்டும் என்பதற்காக, ஆன்மாக்கள் உணர்ந்து கதி அடைவதற்காக வேதங்களை அருளிய முதல்வனார் அந்த மறை முதலாகிய பரம்பொருள் இமைக்காத திரிநேத்திரங்களை உடைய அந்த பரம்பொருள் அன்று ஸ்ரீ மார்க்கண்டேயருக்காக என்றும் அழியாத நித்தியத்துவத்தை தந்தருளினார். அப்பொழுது அங்கே உபதேசித்த திருமந்திரம் மித்திஞ்சயம் என்கின்ற மிருத்யுஞ்சய திருமந்திரம். அது மூன்றெழுத்தோடு கூடிய திருமந்திரம். இதனை குருமுகத்தினால் உணர வேண்டும். சிவகுருமுகமாக இந்த மந்திரத்தை உபதேசமாக பெற்று அதனை ஜபிக்க வேண்டும். அவ்வளவு உயர்ந்த அதி உத்தமமான மகா வலிமை வாய்ந்த மந்திரம் மிருத்யுஞ்சய மந்திரம். உவமை அற்றவன் உரைத்த மந்திரம் செவிமடுத்தலும் சிற்றுணர்ச்சி போய் பவம் அகற்றிடப் படு கரிக்குருவி கவலை விட்டு அரண்கழல் வழுத்துமால் என்று அடுத்த திருப்பாடல். அப்படி இறைவனாரே நேரே வந்து உபதேசம் செய்தருளிய காரணத்தினால் கரிக்குருவிக்கு இனி வரும் பிறவிகளெல்லாம் ஒழிந்தன. அதனால் கவலை ஒழிந்தது அந்த கரிக்குருவி. அதனால் அரண்கழல் சேர்ந்தது, அரண்கழலை போற்றியது. ஹரன் என்றால் குற்றங்களை அறுப்பவர் என்று பொருள். அப்படிப்பட்ட பெருமானின் திருவடியை துதிக்கின்றது. அது உவமையற்ற திருவடி. எல்லாம் அவரது சக்தியால் ஆக்கப்படுகின்ற பொருட்கள். எனவே அவருக்குச் சமமான பொருளும் இல்லை, அவருக்கு மேலான பொருளும் இல்லை. அப்படிப்பட்ட பரம்பொருள் நேரே வந்து உபதேசம் செய்கின்றது என்றால் அப்பரம்பொருளால் நேரே உபதேசிக்கப்பட்டதால் அந்த உபதேசமே அக்குருவியின் சிற்றுணர்ச்சியை நீக்கி பிறவியை ஒழித்ததோடு பேரறிவாகிய சிவஞானத்தையும் கொடுத்தது. அதனால் கவலை ஒழிந்த அந்த குருவி எம்பெருமானை துதிக்கின்றது. அந்த திருப்பாடல் எண்ணிலா உயிர்க்கு இறைவ போற்றி, வான் தண்ணிலா மதிச் சடில போற்றி, என் புண்ணிய பயன் போற்றி, அங்கையற்கண்ணி நாத நின் கருணை போற்றி. எல்லையில்லாத ஆன்ம கோடிகளுக்குத் தலைவனே, நான் உன்னை போற்றுகின்றேன். மலத்தில் சிமிழ் புண்ட சிற்றறிவுடைய ஆன்மாக்களுக்கு முதல்வன் அம்மலத்தின் நீங்கிய பேர் அறிவுடையவனாய் உணர்த்துவோன். எனவே எண்ணில்லா உயிர்க்கு இறைவ போற்றி என்று போற்றுகின்றது. தன்னை சரணடைந்தோர் நலிவை ஒழித்து அருளும் தயாமூர்த்தி எனவே வான் தண்ணிலா மதிச்சடில போற்றி என்று போற்றுகின்றது. ஆகாயத்தில் தவழும் குளிர்ந்த கிரணம் வாய்ந்த சந்திரனை அணிந்த ஜடாமகுடத்தை உடைய சிவபெருமான் தன்னை சரணடைந்தவர்களின் துன்பத்தை ஒழித்தருளும் தயாமூர்த்தி என்பதற்கு அடையாளமாக அவர் சூடிய சந்திரன் திகழ்கின்றது. தான் செய்த சிவபுண்ணியம் இம்மையிலேயே பயனை கொடுக்கச் செய்தவர். அதனால் என் புண்ணிய பயனே போற்றி என்று போற்றுகின்றது கரிக்குருவி. திருவருள் துணைவனாய் என்றும் கருணையே உடையவனாய் இருப்பவர் எம்பெருமான். எனவே அங்கையற்கண்ணி நாதா நின் கருணை போற்றி என்று துதிக்கின்றது.
எம்பெருமானை மேலும் துதிக்கின்றது அந்த குருவி. பெருமானே, நான் குணம் குற்றம் தெரியாமல் செய்த தீவினையினால் இந்த இழிபிறப்பை அடைந்தேன். அப்படி இழிபிறப்பை அடைந்து இறக்கக்கூடிய என்னையும் ஒரு பொருளாக கருதி தாங்கள் ஆண்டு கொண்டீர்களே பெருமானே, அடியேன் போன்ற எளியவர்களுக்கு இந்த எளியவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்று தேடி தேடி அவர்கள் மேல் கருணையை உடையவராக இருப்பதா உன்னுடைய திருவருளின் திறத்தை நான் எப்படி போற்றுவேன் பெருமானே என்று போற்றுகின்றது. ஏனென்றால் முக்கால நிகழ்ச்சியையும் உணரும் ஞானம் இதற்கு தோன்றினமையா முற்பிறப்பிலே தான் செய்த செயல்களெல்லாம் நினைவுக்கு வரவே தாம் தெளிதலின்றியே செய்த தீமையால் இந்த பிறவி இப்படிப்பட்ட இழிபிறவி கிடைத்தது. அப்படிப்பட்ட இழிந்த பிறவியையும் ஆண்டு கொண்டு அருளினீர்களே என்று அந்த கருணையை வியக்கின்றது இந்த குருவி. பெருமான் பக்குவ ஆன்மாக்களுக்கு அருளுவார். அதோடு மட்டுமல்ல, ஆதரிப்பவர்கள் யாரும் இன்றி கவலைப்படும் எளியர்களுக்கும் அருளுவார். அதுவும் யாரும் ஆதரிப்பவர் இல்லாமல் துன்பப்படுகின்ற எளியவர்கள் எங்கு இருக்கின்றார்கள் என்று நாடி நாடி தனது சர்வஜத்துவம் என்கின்ற தன்மையை தனித்தனியாக ஒரு சேர நாடி அருள் செய்வார். எனவே இப்பிறப்பில் இத்திருமந்திரத்தை அருளினீர்களே பெருமானே, இது மறுமையில் சிவகதி உய்வதற்கு காரணமாக அமைகின்றது. எனவே உம்மை இம்மை அம்மை என்று மூன்று நிலைமைகளிலும் அடியேனை ஆட்கொண்டு அருளினீர்கள் பெருமானே, அதனால் நான் வலிமை ஆயினேன் பெருமானே என்று அந்த கரிக்குருவி போற்றுகின்றது. இந்த கரிக்குருவியானது முற்பிறப்பில் செய்த சிவ தர்மங்கள், எனவே முற்பிறப்பில் செய்த சிவபுண்ணிய பேறு, இப்பிறப்பிலே இறைவனால் உபதேசிக்கப்பட்ட திருமந்திர பேறு, இனி வர இருக்கின்ற சிவகதி பேறு என்று இந்த மூன்றையும் ஒருங்கே பெற்றது. அதனால் எளிய உடலாகிய குருவியின் உடலிலே இருந்தாலும் இது வலிமை வாய்ந்ததாக ஆகியது. இவ்வாறெல்லாம் துதித்த அந்த கரிக்குருவியானது மேலும் எம்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றது. பெருமானே, ஐயனே, எனக்கு இன்னும் ஓர் குறை இருக்கின்றது. கொடிய பறவைகளெல்லாம் இந்த கரிக்குருவி, இந்த எளிய குருவி என்கின்ற இந்த உடல் அமைந்த காரணத்தினால் இடையூறு செய்கின்றது என்று விண்ணப்பிக்க எமது சோமசுந்தர பெருமான் அக்குருவியிடம் அருளுகின்றார். நீ இந்த எளிய இந்த குருவி என்கின்ற உடலிலே இருந்தாலும் நீ கொடிய பறவைகளுக்கெல்லாம் வலிமை வாய்ந்தவனாக ஆகக் கடவாய் என்று அருளுகின்றார். அதோடு அந்த குருவி மீண்டும் எம்பெருமானை பணிந்து அறிவில்லாத அடியேனுக்கு இன்னும் ஒரு வரம் தந்தருள வேண்டும் என்று குறையிறக்கின்றது.
வலிமையாக இருக்கக்கூடிய அந்த தன்மை இந்த உடலுக்கு அருளினீர்கள். அதே போன்று என் மரபிலே இருக்கின்ற என்னை போன்ற இந்த பறவைகளுக்கெல்லாம் கரிக்குருவி என்கின்ற இந்த உடலை எடுத்த என் மரபிலே இருக்கின்ற எல்லா பறவைகளுக்கும் எந்நாளும் இந்த வலிமையை தாங்கள் தந்தருள வேண்டும். தாங்கள் அருளிய இத்திருமந்திரமாகிய மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை என் மரபிலே இருக்கின்ற பறவைகளெல்லாம் இடையீடு இன்றி பயின்று நாங்களெல்லாம் துன்பத்தை வெற்றி கொள்ள வேண்டும், அதற்கு கருணை செய்தருள வேண்டும் என்று வேண்டுகின்றது. தனக்கு வந்து சேர்ந்த இன்பமானது தன் குலம் முழுவதற்கும் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவது சான்றோர்களின் வழக்கம். அதனை இந்த கரிக்குருவி நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அந்த குருவியின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட சோமசுந்தர பெருமான் மூன்றெழுத்தினால் முடிகின்ற அத்திரு மந்திரத்தை, திரயம்பகம் என்னும் அந்த திருமந்திரத்தை, அதனுடைய சந்தஸாகிய காயத்ரி சந்தஸ், அம்மந்திரத்தின் தெய்வம், அம்மந்திரத்திற்குரிய அனுதாத்தம் உதாத்தம் ஸ்வரிதம் என்று இந்த மூன்றையும் தெளிவு பெற அருளினார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். முள் போன்று கூர்மையான வாயை உடைய அந்த கரிக்குருவியானது ஸ்ரீ சோமசுந்தர பெருமானே நேரே வந்து உபதேசித்த அந்த குரு உபதேசத்தை இடைவிடாமல் பயிற்சி செய்தது, சாதனை செய்தது. தன் ஜாதி பறவைகளும் தன்னை போல ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் அருளிய அரிய மந்திரவன்மையால் வலிமை பெற்றதனால் அந்த எளிய கரிக்குருவி அது வலியான் என்ற பெயரை பெற்றது. பெற்று இந்த உலகில் நிலை பெற்றது. அப்படி பெற்று பல காலம் அம்மந்திரத்தை பயின்று பின்னர் ஸ்ரீ சோமசுந்தர கடவுளுடைய திருவடியை அடைந்தது. இந்த கரிக்குருவி தான் வருந்தி நோன்பிருந்து சிவபூஜை செய்து பெற்ற வரத்தை தன்னை போல தன் சாதி பறவைகளெல்லாம் வருந்தாமல் மிக எளிதாக அடையும்படி செய்தது. எனவே இந்த உலகத்திலே மேன்மையோடு நடுநிலைமை உடைய ஒருவன் முயன்று வருந்தி தவம் செய்து வாழ்ந்தான் என்றால் அவன் காரணமாக அவனை சார்ந்திருக்கின்ற எல்லோரும் வாழ்வார்கள், பயன் பெறுவார்கள் என்ற உண்மை இங்கே நமக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. எனவே ஒரு குலத்திலே ஒருவன் செய்கின்ற சிவபுண்ணியமானது, தவமானது அவனை சார்ந்திருக்கின்ற அத்துணை பேருக்கும் பலன் தரக்கூடியது என்றால் சிவன் அடியார்களின் நட்பு, சிவன் அடியார்களை சார்ந்திருப்பது அது எவ்வளவு பெரிய நன்மையை பயக்கும் என்பதை இந்த திருவரலாறு, இந்த திருவிளையாடல் நமக்கு உணர்த்துகின்றது என்று இவ்வாறு இத்திருவிளையாடலை நமக்கு அருளிய ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நிறைவு திருப்பாடலை அமைக்கின்றார். ஈசன் அடிக்கு அன்பு இல்லார் போல் எளியார் இல்லை, யாவர்க்கும் ஈசன் அடிக்கு அன்பு உடையார் போல் வலியார் இல்லை. யாவர்க்கும் ஈசனடிக்கு அன்பு இன்மையினால் எளிதாய் திரிந்த இக்கயவாய் ஈசன் அடிக்கு அன்பு உடைமையினால் வலிதாயிற்றே எவ்வுயிர்க்கும். சிவபெருமான் திருவடிக்கீழ் அன்பு இல்லாதவர்கள் போல பலகீனமானவர்கள் யாரும் இல்லை. சிவபெருமான் திருவடிக்கீழ் அன்பு உடையவர்கள் போல வலிமையானவர்கள் யாரும் இல்லை. சிவபெருமான் திருவடிக்கீழ் அன்பு இல்லாததனால் எல்லா பறவைகளுக்கும் எளிதான பலகீனமாக திரிந்த இந்த கரிக்குருவி சிவபெருமான் திருவடிக்கீழ் அன்பு உடைமை ஆனதனால் எல்லா உயிர்களிலும் வலிமையானதாக இருந்தது. இங்கே பூமேல் அயனொடு மாலும் புகலரிதன்றே மாறி நிற்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றா பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி என்ற திருவாசகம் நமக்கு ஏதுவாக இதனை உணர்த்துகின்றது. எளிய கரிக்குருவிக்கும் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை உபதேசம் செய்து நித்தியத்தன்மையை தந்தருளிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் இத்திருவிளையாடல் பெரும் கருணையை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகத்தில் போற்றி திரு அகவலில் கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி என்று போற்றி வியக்கின்றார். கருங்குருவிக்கு கண்ணருள் கொடுத்த வெண்திருநீற்றுச் செக்கர்மேனியன் என்று கல்லாடம் இத்திருவிளையாடலை போற்றுகின்றது. இவ்வாறு கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம் நிறைவடைகின்றது. இனி நாற்பத்து எட்டாவது நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.